ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இந்த வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏற்றுங்கள். அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரும். இந்த மூன்று தீபங்கள் என்னென்ன தீபங்கள், இதை எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையே விசேஷமானது. இதுலயும் இந்த ஆண்டின் கடைசி வெள்ளிக்கிழமையே அதுதான். அதனால இந்த வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது முடிந்த வரைக்கும் ஏற்றுங்கள். மூன்று தீபங்களையும் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அல்ல அல்ல குறையாத செல்வம், பணம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்க, இப்போ இந்த தீப இந்த தீபங்கள்ல எப்ப ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொன்னா பார்க்கலாம். இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மார்கழி மாதத்தில் ஆஹ் கொஞ்சம் ஆஹ் அதிகாலையிலேயே நாம வந்துட்டு பூஜைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரமா எந்திரிச்சு உங்களுடைய உடல் நிலையை கெடுத்து கொள்ளாதீர்கள். இரவு நேரமாக தூங்கிவிட்டு காலையில உங்களால எந்த டைம்ல எந்திரிக்க முடியுமோ அந்த டைம்ல எந்திரிச்சுக்கோங்க. ஆனா நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க, பனி அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால எங்களால மூணு மணிக்கெல்லாம் எந்திரிக்க முடியல அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க அஞ்சு மணிக்கு கூட இந்த தீபம் ஏத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்ப பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்ச உடனே உங்களுடைய நிலை வாசலை கொஞ்சமா தண்ணி எடுத்து அதுல கொஞ்சம் பன்னீர் ஊத்தி நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு இரண்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க நிலவாசல்ல. அதே மாதிரி வச்சுட்டு வெளியிலையும் நீங்கள் வாச தெளிச்சு கோலம் போட்டுடுங்க. உள்ள வந்து நீங்க பூஜை ரூம்ல நீங்க இன்றைக்கே எல்லா பூஜை சாமானங்கள்லாம் சுத்தம் பண்றதா இருந்தா இன்னைக்கே நீங்க செஞ்சு வச்சிடணுங்க. காலையில வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. நீங்க காலையில எழுந்திருச்சு சாமி படங்களை எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பேரிச்சம்பழமா இருக்கலாம், நட்ஸா இருக்கலாம், ஒரு டம்ளர் பாலா இருக்கலாம், ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய தீபங்கள்ல நீங்க ஏதாவது ஒன்னை ஏத்துங்க. இல்லைன்னா மூணையும் ஏத்த முடியும் எங்களால அப்படின்றவங்க மூணையுமே நீங்க ஏத்தி கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கே நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ என்னென்ன தீபங்கள்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய வீடுகளில் ஏற்றக்கூடிய தீபங்கள்ல நீங்க ஏத்துறதா இருந்தாலும் ஏத்தலாம். இல்ல இப்ப நான் சொல்லக்கூடிய தீபங்கள்ல வந்து தனியா அகல் விளக்குல ஏற்றலாமா அப்படின்னு கேட்டா தாராளமாக ஏத்தலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நீங்க காமாட்சி அம்மன் விளக்கு வச்சிருக்கிறீங்க, அந்த விளக்குலயே கூட நீங்க ஏத்தலாம். நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு தீபத்தை ஏத்துவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தாமரை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பூ. அந்த தாமரை தண்டு திரியில நாம தீபம் போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வீடுகளில் செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது தாங்க ஐதீகம். முடிந்த வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல எல்லாம் போய் கேட்டீங்கன்னா இது கிடைக்கும். நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த தாமரை தண்டு திரி போட்டு நீங்க தீபம் ஏத்துக்கோங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா உப்பு தீபம். நீங்க கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கல் உப்பை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதை வந்து கீழே ஒரு பவுல்ல நிறைய ஒரு கண்ணாடி பவுலு இல்லைன்னா மண் குடுவை இந்த மாதிரி இது இரண்டுல தான் வைக்கணும். வேற நீங்க செம்பு பித்தளை இந்த மாதிரி பாத்திரங்கள்ல உப்பு தீபம் ஏத்தக்கூடாதுங்க. அது மாதிரி உப்பு கல் உப்பு போட்டு அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏத்திக்கோங்க. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி தீபம். மருதாணி இலைகளை வந்து பறிச்சு கொஞ்சமா வச்சுக்கோங்க. அது ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதற்கு மேல இந்த மருதாணி இலைகளை பரப்பி வச்சுட்டு அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இப்படிதான் மருதாணி தீபமும் ஏத்தணும். இந்த மூன்று தீபமுமே பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு தீபம் அப்படிங்கறதுனால நாளைய நாள்ல இந்த வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கறதுனால குறைந்தது ஒரு தீபமாவது ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. தவற விடாமல் நாளைக்கு நீங்க ஏற்றக்கூடிய தீபங்களில் இதுல ஏதாவது ஒரு தீபத்தை சேர்த்து ஏற்றுங்கள். கண்டிப்பாக உங்க பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க எப்பவுமே நீங்க வழிபாடுகள் செய்யும் போதும் சரி, பரிகாரங்கள் செய்யும் போதும் சரிங்க, ரொம்ப நம்பிக்கையோட செய்யும் போது அது கண்டிப்பாக முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.